Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம், லஞ்சாகவும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி மூணுக்குமே எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில். வாங்க பார்க்கலாம். சிக்கன் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இது போல் முழுசாகவே சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் 1 இதை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அந்த பச்சை வாடை போயிட்டு நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா 3 தக்காளி, 1 கிலோ சிக்கன், அடுத்து உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். சிக்கன் வந்து தண்ணி விட்டு வதங்கட்டும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து தான் நீங்கள் சேர்த்துக்கணும். நம்ம வீட்டில் வந்து எப்போயுமே காரசாரமாக சாப்பிடுவோம், அதனால் நான் அதிகமாக சேர்த்துக்குவேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மல்லித்தூள் 2, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். 1 கிலோ கறிக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து கரெக்டாக இருக்கும். காரத்தை மட்டும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. அடுத்ததாக இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேணாம், முன்னாடியே நம்ம மஞ்சத்தூள் வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் சேர்க்க வேணாம். அடுத்து வதக்கி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலா போட்டு கலந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஓரளவுக்கு கிரேவி மாதிரி தான் வச்சுக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாக குழம்பு வேண்டாம், கொஞ்சம் கிரேவி பக்குவத்துக்கு இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ வெந்து வத்துறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பெல்லாம் நம்ம சேர்க்க தேவையில்லை, முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த உப்பே போதும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். கோதுமை rava biryani பண்ணுறதுக்கு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உப்புமா இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்ப வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் செஞ்சப்போ கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றப்போ விற்காமல் இருக்கும். அதுக்காகவே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் ஊற்றுறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சலை எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 3, இது கூடவே புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர்.
அவ்வளோதான் பாருங்கள், போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த படியில் தான் ஒரு படி கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 1, 1.5. இது கூடவே லெமன் புழிஞ்சிடலாம். கொஞ்சம் ஒரு கால் லெமன் புழிஞ்சிக்கலாம். இது குட்டி லெமன் தான், அதனால் கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ரவையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் விட்டு வந்துருச்சு. கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை மாதிரி செஞ்சிட்டோம்னா நம்ம சாதம், சப்பாத்தி, இந்த மாதிரி உப்புமா எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை இந்த மாதிரி எடுத்து கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேவையான உப்பு, அவ்வளோதான். ரவை போட்டும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கே. சூப்பரான ஒரு உதிரி உதிரியாக இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கும். என்னடா பிரியாணினாலே உதிரி உதிரியாக இருக்கணுமே, இது இல்லையே அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. கோதுமை ரவை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வேக வச்சு நல்லா வெந்து சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணி கரெக்டு. ஒரு கப் கோதுமை ரவைக்கு 1.5 கப் அளவு தண்ணி வந்து கரெக்டான லெவல். நம்ம பக்குவம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு. அவ்வளோதான் ரெடி. கோதுமை ரவை பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. chicken gravy நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். கோதுமை rava empty biryani, chicken gravy, தயிர் பச்சடி, சூப்பரான காம்பினேஷன். கோதுமை ரவையில் பிரியாணி இந்த மாதிரி எம்டி பிரியாணி செஞ்சு இந்த மாதிரி ஒரு chicken gravy இல்லைன்னா மட்டன் கிரேவி ஏதாவது உங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். வேணான்னு ஓடுறவங்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே கோதுமை ரவையில் ஏதாவது ரெசிபி செஞ்சோம்னா ஐயோ இதை சாப்பிட்ணுமா, இதை வேணாமே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இதே டைலாக் தான் வரும். அப்படி சொல்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னொரு முறை இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே போல் கோதுமை ரவையில் பிரியாணியும் அதுக்கப்புறம் ஒரு chicken gravy கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.